நேற்றைய போட்டி பஞ்சாப் வர்சஸ் CSK அணி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி பஞ்சாப் அணிக்கு. ஸோ நேற்றைய போட்டியில் பஞ்சாப் அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் CSK அணியில் அவங்களுடைய கோட்டையில் வீழ்த்தியிருக்காங்க. இதை கொஞ்சம் கூட CSK அணி எதிர்பார்க்கல, ரசிகர்கள் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்கோர் அடித்து CSK அணி இப்படி தோக்கிறதுன்றது இது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயமே இல்லை. அப்படி தோற்றுருக்காங்க. பவுலிங் யூனிட்டில் வந்து இப்போ வரைக்குமே மிகப்பெரிய ஒரு அந்த ஓட்டை இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை எப்படி தலை தோனி அவர்கள் சரி பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். எவ்வளவு நம்பிக்கை வைத்த மத்திசா பத்திரனா அவர்கள் ரீட்டன் பண்ணாங்க CSK அணி அவ்வளவு கோடிகள் கொடுத்து. பட் இருந்தாலுமே அவருடைய ஃபர்ஸ்டான பர்ஃபார்மன்ஸ் CSK அணிக்கு மிகப்பெரிய அளவு நிறைய தோல்விகள் வந்து சந்திச்சு கொடுத்துருக்கு. ஸோ அதனால் அடுத்த சீசனில் மத்திசா பத்திரன் அவர்கள் CSK அணியில் இருக்காரா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவருடைய எக்கானமி ரொம்ப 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 அதிகமாக போயிட்டுருக்குங்க. ஓவராக போட்டுட்ருக்காரு, ரொம்ப நிறைய ஸ்கோர் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதனால் CSK அணிக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய இழப்பு தான். அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நாதன் எலிஸை உள்ளே கொண்டு வந்தால் தான் கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நான்கு போட்டிகளிலும் CSK அணிக்கு இதே ஒரு நிலைமை தான் ஏற்படும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பவுலிங் யூனிட்டை எவ்வளோவுக்கு எவ்வளோக்கு ஸ்ட்ராங் பண்ணணுமோ அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணால் மட்டும்தான் அடுத்த சீசனில் வந்து நம்ம வந்து வேறு ஏதாச்சும் பவுலருக்கு நம்ம போகலாமா இல்லை இதே பவுலிங் லைனப் வந்து நல்லா இருக்கா அப்படின்றத டிசைட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தலை தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத அடுத்தடுத்து போட்டிகளை நம்ம சந்திக்கலாம். ஸோ நேற்றைய போட்டி வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. டாஸ் வின் பண்ண உடனே பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போயிட்டார். பேட்டிங்க்கு வந்த CSK அணி சும்மா அற்புதமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் எல்லாருக்குமே ஷாக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு ஓப்பனருமே ரெண்டே ஓவரில் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இருபது ரனுக்கு ரெண்டு ரன்னு. ஸோ அந்த இடத்துல வந்து டெவில் பிரேவஸும் சாம் கரனும் சும்மா அற்புதமாக CSK இன்னிங்ஸை பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான இன்னிங்ஸ். ஜடேஜா ஒரு நாக் கொடுத்தாரு, கம்பே ஒரு கேம்பியை வந்து அடித்தார். அந்த ஹர்ப்ரீத் பேர் ஓவரில் கடைசி அந்த பவர் பிளே ஓவரில் செம்மையாக அடித்தார். அதுக்கப்புறம் அவ்வளோ ரன் அடித்தும் அந்த இடத்துல வந்து விக்கெட் லூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் டெவில் பிரேவஸ் வந்து உள்ளே வந்தார். வந்ததுக்கப்புறம் அவருடைய இன்னிங்ஸ் செம்மையாக இருந்துச்சுங்க. சாம் கரனுடைய அப்ரோச் நேற்று வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது செம்மையாக ஒரு ஸ்கோர் பண்ண போகிறாங்க. மிடில் ஆர்டர் பிரச்சனை இப்போ வரைக்குமே வந்து அது தீராமல் இருந்துச்சு. இந்த போட்டியில் வந்து அதுக்கான மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் சாம் கரன் ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் ஆடினாருங்க. என்ன கேமு என்ன கேமு, எப்போவுமே இல்லாத ஒரு இன்டென்ட்டு நேற்றைய போட்டியில் அவர் மூஞ்சில் நம்ம பார்த்தோம். அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான இன்னிங்ஸை வந்து நேற்று நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம பார்த்தோங்க. CSK அணி வந்து இதுக்கு முன்னாடி CSK அணியில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் ப்ளே பண்ணார். ஸோ அந்த டைமில் வந்து CSKல வந்து செம்மையாக ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு, நல்ல பவுலிங் போட்டார், நல்லா பேட்டிங் ஆடினார், ஓப்பனிங் ஆடினார். ஸோ அப்போ இருந்து CSK அணி வந்து அதுக்கு முன்னாடி நடந்த ஆக்ஷன்லேயே அவர் எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் பஞ்சாப் அணி அவரை வந்து பதினெட்டு கோடிக்கு தட்டி தூக்குனாங்க.
ஒரு சீசன் வந்து பஞ்சாப்ல ஆடினார், சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஸோ சரியான சான்சஸ் இல்லை. இதுக்கப்புறம் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு அடிப்படை விலைக்கே எடுக்கப்பட்டாங்க. எடுக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து அவருக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரகிளாக இருந்தாலுமே நேற்றைய போட்டி அவருக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பதினெட்டு கோடியிலிருந்து அப்படி டேரெக்டாக வெறும் ரெண்டு கோடிக்கு அடிப்படை விலைக்கே சிஎஸ்கே அணி எடுத்து இப்போ வந்து அவரை வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தாங்க. நேற்றைய போட்டியில் வந்து அவர் கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க மாட்டார், அவருக்கு மாற்று வீரராக தான் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஸோ இதே பிளேயிங் லெவலில் தான் நான் எடுத்துகிட்டு போக போகிறேன், நான் எந்த மாற்றமும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ பிளேயர்ஸுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்கள வந்து ஆட வைக்க போகிறேன். ஸோ அவங்கள வந்து ஒரு போட்டி ரெண்டு போட்டியில் வச்சு அவங்கள வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் நான் இனிமேல் வந்து சான்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாம் கரனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தாரு தல தோனி அவர்கள். அந்த நம்பிக்கையை தான் வந்து நேற்றைய போட்டியில் வந்து காப்பாற்றிட்டாரு. சும்மா என்ன அடி என்ன அடிங்க, சும்மா அக்ரெசிவ், அவருடைய இன்டென்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. நேற்றைய போட்டியில் அவர் அடித்த அடி ஸ்கோர் வந்து சிஎஸ்கேனி இரநூறு அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் கரெக்டாக பதினேழாவது ஓவரில் எண்பத்தி எட்டு ரனில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஸோ அவருக்கு வந்து இன்னைக்கு சதம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சதம் அடிப்பாரா இந்த சீசனில் வந்து சிஎஸ்கே அணி ஃபிஃப்டியே அடிக்கல, ஸோ சதம் எங்கே அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய விக்கெட்டை வந்து விட்டுட்டாரு. அந்த விக்கெட்டை விட்டது தாங்க மிகப்பெரிய ஒரு மாற்றமே சிஎஸ்கே அணி. ஸோ இதே மாதிரி தாங்க எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிரான போட்டியில் டெவில் பிரவேஸ் விக்கெட்டை விட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஒரு மட்டமான பேட்டிங் லைனப்பு, இப்படி ஒரு ஆட்டத்தை பார்த்ததே கிடையாது. எல்லா டீம்லேயுமே அந்த கடைசி டெய்லண்டர் வரைக்குமே ஹிட்டிங் ஆடக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஆனால் சிஎஸ்கேல மட்டும்தாங்க எந்த பேட்ஸ்மேனும் கடைசி வரைக்கும் ஆடவே மாட்டேன்றாங்க. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனே ஆட மாட்டேன்றாங்க. இதில் எங்கெங்கே வந்து டெய்லண்டர்ஸ் வந்து ஆட போகிறாங்க? ஸோ அதுதான் ஒரு பிரச்சனையே சிஎஸ்கே அணிக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கே தல தோனி அவர்கள் உடனடியாக பிளேயிங் லெவனை மாற்றி ஆகணும். சாம் கரனை வந்து அடுத்த சீசனில் வந்து கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணிக்கு இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுற மாதிரி அந்த சைகையை காட்டி தல தோனி அவர்களுக்கு வந்து ஒரு இன்டிமேட் பண்ணாருங்க. அதுதாங்க சும்மா வேற மாதிரி ஹைலைட்டு. அந்த ஃபிஃப்டி அடிச்சுட்டு அடுத்த உடனே அவர் பண்ண ஒரு விஷயம் அதுதாங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம இங்கிலாந்து டீமுக்கும் வந்து நான் கால் பண்ணுறேன், ரெடியாக இருங்க என்ன எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்டிமேட் பண்ணியிருக்காரு. வேறு மாதிரியான ஒரு கேம் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல கம்பேக்குன்னு சொல்லலாம். முன்ன சீசன் வந்து பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஆடிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப் எதிராகவே வந்து அவர் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஐபிஎல்ல ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் ஸ்கோரை வந்து நேற்றைய போட்டியில் வந்து பதிவு பண்ணார். சதம் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவருடைய விக்கெட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து விக்கெட் ஆகிட்டார். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிஎஸ்கேவுக்கு ஒரு அற்புதமான அதிரடி மன்னன் வந்து கிடைச்சிருக்காரு. இதே இன்டென்ட்டோட அவர் ஆடினார்னா அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த சீசனில் சிஎஸ்கேனி இவரை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரிட்டர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவில் ஒரு நல்ல பிளேயராக வந்து இருப்பார். அவருக்கு அந்த ரெய்னாவுடைய பொசிஷனை வந்து கொடுத்துட்டாருன்னா வச்சுக்க, அந்த இடத்துல நீ ஆடுப்பா, உன்னுடைய இன்டென்ட்டு உனக்கு எப்படி ஆட தோணுதோ ஆடு, உன்னுடைய அக்ரெசிவான ஆட்டத்தை ஆடு, உன்னுடைய டிஃபென்ஸே வேணாம், உனக்கு என்ன தோணுதோ அதை ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டாருன்னா தல தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல கேம் ஆடுவாருங்க. அவர் அந்த ஃபிஃப்டி அடிச்சுட்டு பண்ண அந்த சைகையை பார்த்துட்டு தல தோனி அவர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அப்படி சிரிக்கிறாருங்க. அந்த அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டென்ட் தான் சிஎஸ்கே அணி ஃபேன்ஸும் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நேற்றைய போட்டியில் வந்துச்சு. பட் வந்ததுக்கப்புறம் கூட அந்த பவுலிங் யூனிட் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. ஸோ சிஎஸ்கே அணி ஆல்மோஸ்ட் வந்து எலிமினேட்டட் ஆகிட்டாங்க. ஸோ இனிமேக்கு வந்து இதை பற்றி பேசுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. இன்னும் இருக்கக்கூடிய நாலு போட்டியில் சிஎஸ்கே அணி ஒரு தரமான பிளேயிங் லெவனை செட் பண்ணிவிட்டு அடுத்த சீசனில் வந்து இந்த பிளேயிங் லெவனை எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக கோப்பை அடிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வரலாம். ஸோ சிஎஸ்கே அணியின் நேற்றைய போட்டியில் சாம் கரனின் ஆட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிங்க மும்பைக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்க போகுது. இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க. யார் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு வேணும் அப்படின்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் மும்பை இந்தியன்ஸை அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. குஜராத் டைட்டன்ஸை அந்த இரநூத்தி பன்னெண்டு ரன்னை சும்மா பதினஞ்சே ஓவருக்கு சேஸ் பண்ணாங்க. வேறு மாதிரியான சேசிங்கு, இந்த சீசன்லேயே ஒரு பெஸ்ட்டான சேசிங் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வைபவ் சூரியவன்சி சரியான ஹண்ட்ரடுங்க. முப்பத்தெட்டு பாலுக்கு நூறு ரன் அடித்தார். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பாலுக்கு சதங்க. இந்திய வீரர்களில் அதிவேக சதம் வந்து முதல் வீரர் இவர் தாங்க. அதுவும் பதினாலு வயசில் அடிச்சிருக்காரு. ஸோ இவருடைய ரெக்கார்டை வந்து இன்னும் காலம் காலமாக பல ஐபிஎல் சீசனை வந்து பேச போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ அந்த ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ரெக்கார்டை வந்து முறியடிக்க முடியாது. ஸோ யார் வந்து அந்த ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரடை வந்து இந்தியன் பிளேயர்ஸில் வந்து யார் வந்து முறியடிக்க போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸுமே இப்போ செம்ம ஃபார்மில் இருக்காங்க. கண்டினியூஸாக வந்து வெற்றி பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹார்திக் பாண்டியா தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் தரமான ஒரு லைனப் வச்சிருக்காங்க. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸும் தரமான பேட்டிங் வச்சிருக்காங்க, பவுலிங் வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டி கண்டிப்பாக வந்து வேற மாதிரி அனல் பறக்க போகுது. இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க, ஸோ யார் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்புனாலே இன்றைக்கி போட்டி விறுவிறுப்பாக போக போகுது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது. அது யார்கிட்டேருந்து வரப்போகுது? ராஜஸ்தான் கொடுக்க போகிறாங்களா இல்லை மும்பை இந்தியன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி வந்து ஜெய்ப்பூர் நடக்க போகுது, ராஜஸ்தானுடைய கோட்டை நடக்க போகுது. முன்ன போட்டியை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரன் ஜெய்ப்பூரில் சேசிங் பண்ணியிருக்காங்க பதினஞ்சே ஓவருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான இன்டென்ட்டோட ராஜஸ்தான் களமிறங்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் ரெண்டு டீமே எப்படிப்பட்ட பிளேயிங் லெவனை கொண்டு வர போகிறாங்க, அதே மாதிரி யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் வந்து அக்ரெசிவ் ஆட போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.